கரூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் மணப்பாறை சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மயிலம்பட்டி, அமயபுரம், வீரப்பூர் உள்ளிட்ட கிராமங்களில் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது மக்களிடம் பேசிய செந்தில்நாதன், மாயனூர் கதவணையிலிருந்து பொன்னணியாறு அணைக்கு தண்ணீர் கொண்டு வரப்படும் என்றும், மணப்பாறையில் குடிநீர் தட்டுப்பாட்டை தீர்ப்பதுமே தனது முதல் பணி என்றும் உறுதியளித்தார்.
நான் ஒரு முறை இல்லை, இரண்டு முறை இல்லை, மூன்று முறை இல்லை, நூறு முறை நீங்கள் அழைத்தாலும் இந்த மண்ணுக்கு வருவேன். இந்த மண்ணுக்கு என்ன தேவையோ அத்தனை தேவைகளும் கண்டிப்பாக செய்து கொடுப்பேன். நான் மணப்பாறை சட்டமன்றத்தில் நான் முன்னெடுத்திருக்கிற ஒரே பிரச்சனை குடிநீர் பிரச்சனை. ஃபர்ஸ்ட் மாயனூர் அணையிலிருந்து பொன்னணியாருக்கு கண்டிப்பாக சிறப்பு திட்டத்தை உருவாக்கி அந்த சிறப்பு திட்டத்தின் மூலியமாக நம்ம குடிநீர் எடுத்துட்டு வர்றோம். அந்த குடிநீர் பிரச்சனையை முழுவதுமாக மணப்பாறை சட்டமன்றத்தில் தீர்த்து வைக்கணும். அதுதான் முதல் பணி, என்னுடைய பணி. நான் கொடுக்கிற வாக்குறுதியும் முதல் வாக்குறுதி அதுதான். அந்த வாக்குறுதியை முதல்ல நான் நிறைவேற்றி கொடுக்கணும். அப்பதான் உறுதியாக சொல்றேன், என்ன மக்கள் நம்புவாங்க. அந்த நம்பிக்கையை நான் கண்டிப்பாக காப்பாற்ற வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.